அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாப்பின் உறுப்புகளான தளை. யாப்பு யாப்புனா என்ன பொருள்னா செய்யுள், பாடல் அல்லது பா என்று நிறையா பொருள் இருக்குது. அதில் இருக்க உறுப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாப்பின் உறுப்புகள் எத்தனைனா ஆறு. என்னென்னு பார்த்தோம்னா எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. இந்த ஆறில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தளை. தலைனா என்னென்னா கட்டுதல் என்று பொருள். நின்ற சீரின் ஈற்றசையும் வரு சீரின் முதலசையும் ஒன்றியும் ஒன்றாமல் வருவது தான் தளை. தலைன்னு எடுத்துட்டோம்னா மொத் இதில் வந்து எல்லாருக்கும் பொருள்கள்லாம் பிரச்சனை இருக்காது, ஈஸியாக வந்துடும். அதோட வகைகள் மற்றும் அதை எந்த ஆர்டரில் இருக்கும், அதை எப்படி நம்ம அந்த தலையோட வகையை ஐடென்டிஃபை பண்ணுறது தான் இருக்கிறதுல இருக்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. தலையின் வகைகள் என்னென்னு பார்த்தோம்னா மொத்தம் ஏழு. நேரொன்றாசிரியர் தளை, இயற்சீர் வெண்டலை, நிறையொன்றாசிரியர் தளை, வெண்சீர் வெண்டலை, கலித்தளை, ஒன்றாத வஞ்சித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை. கலித்தலை எத்தனை? இப்போ தலை எத்தனை சொன்னேன்? மொத்தம் ஏழு சொன்னேன். நினைவில் கொள்ள வேண்டியது என்னென்னா இந்த நாலு இருக்குல்ல, இந்த நாலை வச்சு ஒரு எட்டு வார்த்தை ஃபார்ம் பண்ணுவோம். அந்த எட்டு வார்த்தை வந்து அந்த ஏழு தலைக்கும் கரெக்டாக பொருந்தும். முதல்ல மாச்சீர். மாச்சீரில் ரெண்டு இருக்கும், மாமுன் நேர், மாமுன் நிறை. நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சீருக்கும் ரெண்டு ரெண்டு இது வரும். மாச்சீர்னா மாமுன் நேரு, மாமுன் நிறை. அடுத்து விளச்சீருக்கு விளமுன் நேரு, விளமுன் நிறை. காய் சீருக்கு காய் முன் நேரு, காய் முன் நிறை. அடுத்து கனிச்சீருக்கு கனிமுன் நேரு, கனிமுன் நிறை. இந்த ஆர்டர் படி தான் பெக்கும் நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம பெக்கை பார்ப்போம். நேற்று இரவு இடித்து நிறைத்த வெந்தய களியால் ஓதம் ஓய. திருப்பி சொல்கிறேன், நேற்று இரவு இடித்து நிறைத்த வெந்தய களியால் ஓதம் ஓய. இந்த இதில் மொத்தம் எட்டு வார்த்தைகள் இருக்கும். இந்த எட்டு வார்த்தையும் ஏழு தலைகளுக்கும் பொருந்தக்கூடியது. அதாவது எப்படின்னா, இந்த எட்டு வார்த்தையில் இருக்க முதல் லெட்டர் எழுதுக்கோங்களேன். நேற்றுல நே, இரவு இடித்த ஈ, நிறைத்தல நீ, வெந்தயத்தில் வே, களியால்னா கா, அடுத்து ஓதம்ல ஓத, ஓயம்ல ஓய. இந்த வார்த்தைகளை வச்சு தான் நம்ம தலையை ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ நான் சொல்லியிருந்தேன் நினைவில் கொள்ள வேண்டிய மாக்கு வந்து ரெண்டு வரும், விளக்கு ரெண்டு வரும், காய் சீருக்கு ரெண்டு, கனி சீருக்கு ரெண்டு. ஒவ்வொன்றுக்கும் நேர்நிறை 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 இந்த மெத்தடில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றையும் எப்படி நம்ம மைண்டில் வச்சுக்கிறது, அதாவது இந்த இதை நல்லா ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா அந்த வார்த்தைகளை உங்களுக்கு அதோட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வார்த்தை நேற்று. அதாவது என்ன சொல்லியிருந்தேன்? முதல் வார்த்தை நேற்று. இதுக்குரிய முதல் வார்த்தை எழுத்து என்ன? நே. இது எதுக்கு பொருந்தும்னா நேரொன்றாசிரிய தலைக்கு பொருந்தக்கூடியது. நேன்றது நேற்றுன்றது எதுக்கு பொருந்தக்கூடியது? நேரொன்றாசிரிய தலைக்கு வரக்கூடிய முதல் எழுத்து. இதில் வரக்கூடிய சீர், அதாவது நான் பார்த்தேன் நேற்றுக்கு நேரம் என்ன சொல்லியிருக்கேன்? முதல்ல வரக்கூடிய சீர், அதாவது மா சீரில் நேரு. இப்போ புரிஞ்சிருக்கும். நேரொன்றாசிரியருக்கு என்ன ஆர்டரில் வருமா? மாமுன் நேர். நேற்றுன்றது எதுக்கு குறிக்கும்னா மாமுன் நேரை குறிக்கக்கூடியது. இப்போ முதல் வகை முடிஞ்சிருச்சு. அடுத்து இரவு இடித்த. இதில் இருக்க முதல் வார்த்தை என்ன? முதல் ரெண்டு வார்த்தை இருக்கும். ரெண்டு வார்த்தையில் முதல் லெட்ரு இ இ ரெண்டு வந்திருக்கா? அப்போ இதுக்கு ரெண்டு வகை வரும். அதாவது ரெண்டு வார்த்தைக்கு வரும். மாமுன் நிறையும் வரும், விலமுன் நேரு வரும். இந்த ரெண்டுமே எதற்கு வரக்கூடியதுன்னா ஈயில் இருக்க முதல் எழுத்து இயற்சீருக்கு, இயற்சீர் வெண்டலைக்கு வரக்கூடிய இரண்டு இது. அதுதான் என்னன்னா மாமுன் நிறையும் விலமுன் நேரும். அந்த டேபிள் நான் சொல்லியிருந்தேன் மூ நாலாவது ஸ்லேடுன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்லேடில் இரவுன்றது மாமுன் நிறையும், இடித்தன்றது விலமுன் நேரையும் குறிக்கும். ஸோ இப்போ இயற்சீருக்கு எத்தனை வரும்? இரவு இடித்த, அதாவது மாமுன் நிறை விலமுன் நேர் வரக்கூடியது. அடுத்து நிறைத்த, அதாவது நேற்று இரவு இடித்து நிறைத்த. நிறைத்தன்றது என்னது? மூணாவது வகை, தலையில் இருக்க மூணாவது வகை. அதில் இருக்க முதல் எழுத்து நீ. இந்த நீ எதை குறிக்கும்னா நிறையொன்றாசிரிய தலை, அதாவது நிறையொன்றாசிரிய தலையை குறிக்கக்கூடியதுதான் இந்த நீன்ற எழுத்து. அதாவது நிறைத்தன்ற ஒரு வார்த்தையில் வர முதல் எழுத்து வந்து நிறையொன்றாசிரியத்திலே குறிக்கக்கூடியது. இப்போ இதை எப்படி எழுதணும்னா அந்த ஆர்டர் சொல்லியிருந்தோம், மாசீர் விளச்சீர். விளச்சீரில் நாலாவது என்னன்னா விலமுன் நிறை. விலமுன் நிறை எதுக்கு வரும்னா நிறையொன்றாசிரிய தலைக்கு வரக்கூடியது. இப்போ இப்போ வெந்தயம். வெந்தயம்ன்ற வார்த்தையில் முதல் எழுத்து வே. இதுவும் வெண்சீர் வெண்டையில் வரக்கூடிய முதல் எழுத்து வே. இதுவும் தான். இதை வச்சு தான் நம்ம வெண்சீர் வெண்டலையை பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்னது? ஃபஸ்ட்டு மாசீர், அடுத்து விளச்சீர், அடுத்து காய்சீர். இப்போ காய்சீரில் இருக்க முதல்ல நேர். இது எதுக்கு பொருந்தும்னா வெண்சீர் வெண்டலைக்கு பொருந்தக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து வெந்தய களியால். களின்றதுல முதல் வார்த்தை என்னது? முதல் வார்த்தையில் இருக்க கான்ற எழுத்தும் களித்தலைன்றதுல இருக்க முதல் எழுத்து காவும் எதை குறிக்கும்னா களித்தலையை குறிக்கும். இது வந்து என்னன்னா காய் முன் நேர் தானே போனதில் வந்திருக்கு. அதாவது வெந்தய களிக்கு என்ன வந்திருக்கு? காய் முன் நேர் வந்திருக்கு. அப்போனா களித்தலைக்கு என்ன வரும்? காய் முன் நிறை வரும். ஓகேவா? அடுத்து ஓதம். அந்த என்னது? நேற்று இரவு இடித்து நிறைத்த வெந்தய களியால் ஓதம். ஓதம்ன்ற எதை குறிக்கும்னா இந்த முதல் எழு முதல் ரெண்டு எழுத்தை பாருங்களேன், ஓ தா.
ஸோ ஒன்றாத வஞ்சித்தலை இதில் வர முதல் எழுத்தும் ஒன்றாத லாஸ்ட் வர தான்ற லாஸ்ட் எழுத்தும் அந்த ஓதத்தை குறிக்கக்கூடியது. இது என்ன வரும்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தோம், காய் முன் காய் சிறு வச்சு ரெண்டு சொல்லியாச்சு. என்னன்னு காய் முன் நேருன்னு சொல்லியாச்சு, காய் முன் நிறையும் சொல்லியாச்சு. அடுத்து என்ன வரும்? கனியில் வரக்கூடிய ரெண்டு. கனியில் வரக்கூடிய முதல் எழுத்து என்னன்னா கனி முன் நேரு தான். ஸோ இந்த ஒன்றாத வஞ்சித்தலை எதுக்கு வரும்னா கனி முன் நேருக்கு வரக்கூடியது. அடுத்து ஓதம் ஓய. ஓயன்றது என்னன்னா இதில் இருக்க ரெண்டு எழுத்து, முதல் எழுத்து என்னது ஒன்றிய வஞ்சித்தலையில் இருக்கிற ஓன்ற எழுத்தும் யான் ஓயனில் லாஸ்ட் எழுத்து இருக்குல்ல யா, அது வந்து யாவையும் குறிக்கக்கூடியது. இப்போ இது என்னது? ஓயன்றது எதை குறிக்கும்? ஒன்றிய வஞ்சித்தலையை குறிக்கும். ஓகேங்களா? இது என்னது? லாஸ்ட் பேண்ட்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். கனி முன் நேர் வந்து ஒன்றாத வஞ்சித்தலைக்கு பார்த்துட்டு அப்போ லேண்ட்ஸ் என்ன இருக்கும்? கனி முன் நிறை தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த கனி முன் நிறை எதுக்கு வரும்னா ஒன்றிய வஞ்சித்தலைக்கு வரக்கூடியது. இப்போ மொத்தத்தையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சொல்லியாச்சு, நேரன்ற நேற்று இரவு இடித்து நேர்த்த வெந்தயக்களியால் ஓதம் ஓய. இந்த ஆர்டரு ஃபஸ்ட்டு மாமுன் நேரு, அடுத்து மாமுன் நிறை, அடுத்து விலமுன் நேரு விலமுன் நிறை, காய்முன் நேரு காய்முன் நிறை, கனிமுன் நேரு கனிமுன் நிறை. இந்த ஆர்டரு தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து நேற்றில் நேவ் எடுத்துக்கோங்க. இரவு இடித்து இந்த ரெண்டுக்கும் என்ன எதாவுக்கு வரும்னா இயற்சி ரெண்டுலைக்கு வரும். அடுத்து நிறைந்தன்றது நிறையொன்றாசி தலைக்கும், வெந்தயன்றது வெண்சீர் வெண்டலையும், களியான்றது களித்தலையும், ஓதம்ன்றது ஒன்றாத வஞ்சித்தலையும், ஓயன்றது ஒன்றிய வஞ்சித்தலையும் குறிக்கக்கூடியது. நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நேரொன்றாசித்தலைக்கு என்ன வரும்? மாமுன் நேர் வரும். அடுத்து இயற்சீர் வெண்டலைக்கு என்னன்னா மாமுன் நிறையும் விலமுன் நேரும் வரும். அடுத்து நிறையொன்றாசிரியர் தலைக்கு என்னன்னா விலமுன் நிறை வரும். அடுத்து வெஞ்சிய வெண் வெண்சீர் வெண்டலை இதுக்கு என்ன வருமா? காய்முன் நேர் வரக்கூடியது. அடுத்து களித்தலை இது வந்து காய்முன் நிறை வரும். ஒன்றாத வஞ்சித்தலை வந்து கனிமுன் நேர். ஒன்றிய வஞ்சித்தலைன்றது என்னன்னா கனிமுன் நிறை. ஸோ இந்த பெக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் புறத்திணையை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.